நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரு மனிதன் இறக்கின்ற பொழுது ஏழையாக இருப்பதற்கும் பணக்காரனா இருப்பதற்கும் கடன்காரனா இருப்பதற்கும் பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா பிறக்கும் போதே பணக்காரனா பிறக்கிறதுக்கும் ஏழையா இருக்கிறதுக்கும் காரணம் விதிதான். அப்படிப்பட்ட விதியை மாற்றி நீங்க மாறணும்னு நினைச்சீங்கன்னா அந்த அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கு, யாரெல்லாம் பணக்காரனா ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு, யாரெல்லாம் கடன்காரனா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு, யாரெல்லாம் ஏழையாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு, அதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இன்றைய பதிவுல பார்க்க போறோம். நீங்க meenarasiயில பிறந்திருந்தா தவறாமல் முழுமையா அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் நம்ம சேனல்ல meenarasiயில பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலன்கள் மற்றும் புத்தாண்டு பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasiயில் பிறந்த நண்பர்களே, rasi உங்களுடைய rasi meena rasi. ராசிக்கு அதிபதி guru பகவான். rasi என்பது உடலை குறிக்கும், மதியை குறிக்கும். ஆனா உங்க பிறப்பு ஜாதகம் லக்னம். ஸோ நீங்க meenarasiயில் பிறந்தாலும் வெவ்வேறு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஸோ மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு லக்னம், வேற எந்தெந்த லக்னத்துல நீங்க பிறந்திருக்கலாம். ஆனா குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணக்காரனாகக்கூடிய அதிர்ஷ்டம் வாய்ப்பும் கிடைக்கும். சில பேர் கடன் பிரச்சனை மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு, சில பேர் ஏழையாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஸோ அப்படிப்பட்ட லக்னக்காரர்கள் யார்? ஆனா அந்த லக்னத்தை மாற்ற முடியாது. லக்னம் என்பது உங்களுடைய பிறப்பு ஜாதகம். ஸோ அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த விதியை குறிப்பதே லக்னம் தான். ஸோ மதியை குறிப்பது rasi. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்ட லக்னங்கள் அமையும். ஸோ அதுல meenarasiயில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு முதலாவதாக வரக்கூடியது இந்த ரிஷப லக்னத்துல நீங்க பிறந்திருந்தா, ஸோ ரிஷப லக்னம் meenarasiயாக நீங்கள் இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு தாய் தந்தையர் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபம், உங்களை விட வயது மூத்தவர்கள் மூலமாக, உறவுக்காரர்கள் மூலமாக எதிர்பார்க்காத ஒரு உதவிகள் கிடைத்து அதன் ரீதியாக வாழ்க்கையில செட்டில் ஆவீங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க பணக்காரனாவது உறுதி, செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஸோ அதுக்கு நீங்க ரிஷப லக்னம் மற்றும் meenarasiயில பிறந்திருக்கணும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா கடக லக்னத்துல பிறந்தவங்க. இந்த கடக லக்னம் மற்றும் meenarasiயில பிறந்தவங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு அல்லது வெளி மாநிலத்தோட தொடர்பு கண்டிப்பா ஏற்படும். ஸோ எப்படினாலும் வெளிநாட்டிலிருந்து சம்பாரிச்சு வரக்கூடிய அவர்களுடைய தொடர்பாக ஏற்பட்டு மிகப்பெரிய அளவு பொருள் ஈட்டுவீர்கள். ஸோ வியாபாரம் இல்லை வேலை ஏதாவது ஒரு தொடர்பு அந்த வெளிநாட்டோடு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். ஸோ அதன் ரீதியாக நல்ல ஒரு வருமானம் பார்த்து வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அதற்கு நீங்கள் கடக லக்னத்தில் பிறந்திருக்கணும், meenarasiயா இருக்கணும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா கன்னி லக்னத்துல பிறந்தவங்க. இந்த கன்னி லக்னம் meenarasiயில பிறந்தவங்களுக்கு நல்ல உறவும் வாழ்க்கை துணையும் நல்ல விதமான வரைக்கும் வாழ்க்கை துணை வழியில சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் ஏற்பட்டு அதன் ரீதியாக ஒரு தொழிலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. மேலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் உரிய நேரத்துல கை கொடுத்து காப்பாற்ற யாராவது ஒருத்தர் வந்து உங்களை காப்பாற்றிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட கன்னி லக்னத்துல பிறந்திருக்கணும், meenarasiயில பிறந்திருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க செட்டில் ஆகுவது உறுதி. ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்க்கும் பொழுது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க நீங்க meenarasiயா இருந்தா கண்டிப்பா அதிர்ஷ்டம் உங்களுடைய கைகளில் இருக்கும். ஸோ எந்த ஒரு முயற்சியை நீங்க எஃபர்ட் போட்டு பண்ணாலும் கண்டிப்பா அந்த முயற்சியில வெற்றி நீங்க வென்றுவீங்க. சுய உழைப்பால் முன்னேறக்கூடிய லக்னக்காரர்கள் நீங்க. கண்டிப்பா உங்களுடைய சுய உழைப்பால் பல காரியம் செஞ்சு லைஃப்ல செட்டில் ஆயிருவீங்க. ஸோ அதுக்கு நீங்க விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கணும், மீன ராசியா இருக்கணும். ஸோ இதற்கடுத்து கும்ப லக்னத்துல பிறந்தவங்க. இந்த கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மனை, மக்கள், குழந்தைகளுக்கு நல்ல விதத்துல அமைஞ்சு குடும்ப ரீதியான ஒரு சிக்கனத்தோடு வாழ்க்கையை செலவு பண்ணி மற்றும் நிரந்தரமான ஒரு வருமானத்தையும் நிம்மதியான ஒரு சொத்துக்களையும் சேர்த்து நிம்மதியாக வாழ்வீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு நீங்க கும்ப லக்னம் மற்றும் மீன ராசியாக இருக்கணும். ஸோ இந்த ஐந்து லக்னக்காரர்கள் வாழ்க்கையில ஏழையாக பிறந்தாலும் கடன் பிரச்சனையில மாட்டிக்கொண்டாலும் நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பம் சூழ்நிலையும் கிரகங்கள் விதி உங்களுக்கு வாய்ப்பினை கொடுக்கும். ஸோ அதனால கண்டிப்பா நீங்க மீண்டு வந்துருங்க, கவலைப்பட தேவையில்லை. ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு கடன் பிரச்சனையில மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட லக்னக்காரங்கள் யார் யார்? ஸோ இந்த மீன ராசியை பொறுத்தவரை அப்படிப்பட்ட லக்னக்காரங்கள முதல்ல வருது மிதுன லக்னம். ஸோ இந்த மிதுன லக்னத்துல பிறந்ததுக்கும் நீங்க மீன ராசியா இருந்தா தொழில் ரீதியான கடன் பிரச்சனை மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. தொழில் ரீதியாகவோ அல்லது வேலை பார்க்கிற கடன் வாங்கும்போது அந்த கடன் பிரச்சனை மிக நீண்ட காலமாக மாட்டிக்கொள்ள வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்க எப்பவுமே அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது கட்டாயம். அதே போல வண்டி வாகன கடன் உங்களுக்கு அதிகப்படியான முறையில் ஏற்பட சான்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்க இருக்க வேண்டும். இதற்கு அடுத்த ஒரு லக்னம் தனுசு லக்னத்துல பிறந்தவங்க. இந்த தனுசு லக்னத்துல பிறந்திருக்கணும், மீன ராசியில நீங்க பிறந்திருந்தா கல்வி கடன் அல்லது வண்டி வாகன கடன், ஸோ வீட்டு கடன் பிரச்சனை நீங்க மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. இந்த மூணு விஷயத்துலையும் கடன்ல லாக்காக வாய்ப்புண்டு. கொஞ்சம் கவனம் தேவை. தனுசு லக்னத்தை பிறந்தவங்க தானம் தர்மம் செய்கின்ற விஷயத்துல, சமூகம் செய்கின்ற விஷயத்துல, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். நீங்க மற்றவங்களுக்கு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கி கொடுத்து அதில் மாட்டிக்காதீங்க. ஸோ அதுல தனுசு லக்னக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தனுசு லக்னம் மற்றும் நீங்க மீனராசியா இருந்தா கொஞ்சம் கவனத்தோடு நீங்க இருக்க வேண்டும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது மகர லக்னத்துல பிறந்தவங்க. இந்த மகர லக்னத்துல பிறந்திருக்கணும், மீனராசியில பிறந்தவங்க உங்களுக்கு கூட பிறந்த சகோதரர்களை ஏற்படக்கூடிய பொருளாதார சிக்கல்கள், பிரச்சனைகள், புதிய முயற்சி அல்லது வெற்றி பெறணும், ஒரு வழக்குகள் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டு அதுல நிறைய கடன் பிரச்சனை சிக்கிக்கொள்ள வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ இந்த மூன்று லக்னக்காரங்க மிதுனம், தனுசு மற்றும் மகரம், இந்த லக்னத்துல பிறந்திருந்து நீங்க மீனராசியா இருந்தா நீங்க அவ்வப்போது கடன் பிரச்சனை மீண்டும் மீண்டும் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால இந்த மூணு லக்னத்துக்கு கடனை வாங்குவது தவிர்ப்பது எப்பவுமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே மீறி கடன் பிரச்சனை நீங்க சிக்கிக் கொள்ளுகின்ற பொழுது கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு. அதே போல கோயில் குளங்கள் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி அல்லது கடல்ல இருக்கக்கூடிய மீன்களுக்கு இந்த கோதுமையில ஏதாவது செஞ்சு உணவா போடுறது, நதிகளில் இருக்கக்கூடிய மீன்களுக்கும் போடலாம். அப்படி செய்யறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமா அமையும். சரிங்களா? அந்த ஒரு வழிபாடு பண்ணும்போது கடன் பிரச்சனை உங்களுக்கு கரையும் குறையும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்து யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு லக்னக்காரங்க, கை கொடுத்து காப்பாற்ற உதவி யாருமே செய்ய மாட்டாங்க, அப்படிப்பட்ட லக்னக்காரர்கள் யார்? ஸோ அதை பார்க்கும்போது மீன ராசியில நீங்க பிறந்திருந்து உங்களுடைய லக்னம் சிம்மமாக அமைந்து விட்டால், அதாவது நீங்க சிம்ம லக்னம், நீங்க மீன ராசி அமைந்தால் கை நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கை கொடுத்து காப்பாற்றுவதற்கு ஆட்கள் மிக மிக குறைவு.
ஸோ உங்களுடைய கைகளை நம்பி மட்டுமே நீங்கள் வாழ வேண்டும். ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைக்கும். அரசாங்கத்துடைய உதவிகள் நீங்கள் பெறலாம். அந்த வழியில நீங்க கடன் பிரச்சனையில மாட்டிக்காம ஏழையாக இருந்தாலும் மீண்டு பணக்காரனாக யோக வாய்ப்பு உங்களுக்கு அதன் ரீதியாக ஏற்படும். உங்களுடைய சுய உழைப்பு, சுய தொழிலால் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நீங்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கணும், நீங்கள் meenarasi இருந்தால் அந்த அமைப்பு உண்டு. ஆனால் நீங்கள் ஏழையாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சிகள் உண்டு. சரிங்களா? ஆனால் கை கொடுத்து காப்பாற்றுவருடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது துலா லக்னத்தில் பிறந்தவங்க. துலா லக்னம் நீங்கள் meenarasiயாக பிறந்திருந்தால் வாழ்க்கை துணையாலும் நட்புகளாலும் உறவுகளாலும் பல நேரத்தில் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிங்க. பல நேரத்தில் கடன்காரனாக மாறுவதற்கு வாய்ப்பு அதிகம். ஸோ பணத்தை கொடுத்து அதை வாங்கி ஏமாற்றுபவர்கள் உங்களிடம் ஏராளம் இருப்பார்கள். ஸோ அதில் லாக் ஆகிக்குங்க. தேவையில்லாத புதிய முயற்சிகள் வெளிநாடு போன்ற விஷயத்தில் லாக்காக வாய்ப்பு உண்டு. ஸோ மறைமுகமான ஏதாவது ஒரு வேலை தொழில் பார்த்து அதிர்ஷ்டம் நமக்கு கிடைச்சிடும் அப்படின்னு நம்பி அதனால பொருள் இழப்பு ஏற்படும். ஸோ இந்த சீட்டு கம்பெனி போன்ற விஷயத்தில் பணத்தை கட்டி பணத்தை இருந்து இழக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. சரிங்களா? ஸோ துலா லக்னம் meenarasiயில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் ஏழையாக வாய்ப்பு உண்டு. அதனால அதில் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். ஸோ இதற்கடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இடம் வாங்குறது, இடம் விற்கிறது, வீடு சம்பந்தமான விஷயத்தில் வாங்கும்போது விற்கும்போது பூர்வீக சொத்துக்களால் அதிக பொருள் இழப்பு, அதிகமாக அந்த கோர்ட் கேஸில் செலவு பண்ணுறது, தேவையில்லாத டிராவல் பயணம், தேவையில்லாத வெளிநாடு சம்பந்தமான முயற்சி, இதனாலேயே நிறைய பொருள் இழப்பு ஏற்படும். ஸோ அதில் எல்லாமே கூடுதல் கவனம் தேவை. ஸோ இந்த மூணு லக்னக்காரங்க, சிம்ம லக்னம், துலா லக்னம் மற்றும் மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்து நீங்கள் meenarasiயாக இருந்தால் நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு தடவை ஒரு காரியத்தை செய்யறது யோசிச்சு பார்த்து செய்யறது நல்லது. ஆனால் அடுத்துள்ள கையை நம்பி எதிர்பார்த்து நிற்காதீர்கள். அதே போல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிலைப்பாடை யோசிச்சு பார்த்து செய்யறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. கண்மூடித்தனமாக நமக்கு நாளைக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிடும், நாளைக்கு அந்த பணம் வந்துடும், நாளைக்கு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்தார்கள், குறிப்பாக கடன் வாங்கி நீங்க மாட்டிக்காதீங்க. ஸோ அடுத்தவர்களுடைய நம்பிக்கை, வெறும் வாய் வார்த்தைகளை நம்பி நீங்க ஒரு செயலை செஞ்சு ஒரு முதலீடு பண்ணி பணத்தை விரயம் பண்ணிடாதீங்க. இதுல எல்லாமே இந்த மூணு லட்சத்தை கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய கஷ்டம் தீர்வதற்கு குலதெய்வ வழிபாடு தவறாம பண்ணுங்க. குலதெய்வம் எதுன்னு தெரியாதவங்க கண்டிப்பா சிவ வழிபாடு பண்ணலாம். அது குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்வது பல வழியில உங்களுக்கு நன்மையை தரும், கடனையும் நோயையும் எதிரியும் குறைக்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் மீன ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.